வேலும் மயிலும் சேவலும் துணை. சீர்காழி திருப்புகழ். இரதமான தேனூற அதரமான மாமாத எதிரிலாத பூணார முலை மீதே இனிது போடுமேகாச உடையினாலும் ஆலால விழியினாலும் ஆலாகி அனுராக விரகமாகியே பாய இடைவிடாமல் நாடோறு மிருகமதாதி சேரோதி நிகழ் மூழ்கி விளையுமோகமாமாயை கழலுமாறு நாயேனும் விழலனாய் விடாதே நின் அருள் தாராய். அரகராயனாமூடர் திருவநீரிடாமூடர் அடிகள் பூசியாமூடர் கரையேற அறிவு நூல்களாமூடர் நெறியிலே நிலாமூடர் அறம்பிசாரியாமூடர் நரகேளில் புரள வீழ்வரீராறு கரவினோத சேய்சோதி புரண பூரணாகார முருகோனே புயலுலாவு சேநாடு பரவினாளுமீடேறு புகழிமேவி வாழ்தேவர் பெருமாளே.